இந்த டிஷ் பண்ணுறதுக்காக நல்லா நயம் கருப்பட்டியாக வாங்கிக்கோங்க. டூப்ளிகேட் கருப்பட்டினா கொஞ்சம் ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். அப்படின்னா சீனி கலந்தது அந்த மாதிரி வாங்காதீங்க. இது கூட வந்து ஒரு மடக்கு தண்ணி விட்டால் போதும். ஒரு ஸ்பூன் சுக்கு பவுடர், ரெண்டே ரெண்டு ஏலக்காய் விதை அதை இடித்து சேர்த்துக்கோங்க. இது சிம்மில் வச்சுட்டு லைட்டாக இது மெல்ட் ஆகிற வரைக்கும் அடுப்பில் இருந்தால் போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. இது ஒரு ஃபில்ட்ரு போட்டு நல்லா ஆறின உடனே மாவில் ஆப்ப மாவில் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது எந்த பிசுறும் மண் எதுவும் இருக்காது. அப்புறம் இது கூட ஒரு கையளவு தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுன்னா ஒரு பிஞ்ச் மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ப மாவு தயாராகிடும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டால் போதும். இது எண்ணெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கரண்டி போல் மாவு ஊற்றிட்டு நல்லா அடுப்பு சூடாக்கனால நம்ம சுற்றுறப்ப வந்து நல்லா மாவு பிடிச்சிக்கிடும். சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சுற்றி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்பயுமே எண்ணெயில் பொரிச்ச பலகாரத்துக்கு போல் இந்த மாதிரி கருப்பட்டி அப்பமும் செஞ்சு கொடுத்து பாருங்க, குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா Home Kitchen சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமம் கட்டும். வாழ்க வளமுடன்.